Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா WWE Royal Rumbleல யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மென்ஸ் அண்ட் உமன் டிவிஷனை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஃபஸ்ட்டு இந்த வருஷம் உமன்ஸ் royel rumble பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக சொல்லிடலாம். ஒரு 3 பேரோட பேர் தான் அடிபடுது. ஃபஸ்ட்டு பெக்கிலேஜ் இந்த வருடம் நடக்க போகிற ராயல் ரம்பிளுக்கு ரிட்டர்ன் ஆகி அவங்க வந்து ராயல் ரம்பிளில் வெற்றி பெற்று மேபி ஸ்மாக்டவுன் சைடோ ரா சைடு இருக்க சாம்பியன்ஷிப்பாக மோத சான்சஸ் அதிகமாக இருக்குது. கிட்டத்தட்ட 50%, 50 இல்லைங்க 15, நம்ம 15% சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. செகண்ட் யார் பேர் அடிப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இயோஸ்காய். இயோஸ்காய் இந்த வருடம் உமன்ஸுக்கான royel rumble வெற்றி பெற்றால் அவங்க ஒரு ட்ரீம் மேட்சாக ரியா ரிப்ளை கூட மோதலாம். ரியா ரிப்ளைக்கும் இயோஸ்காய்க்கும் ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. மேபி இந்த மேட்ச் நடக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அடுத்தது இவங்களுடைய பேர் பெருசாக அடிபடுது நிக்கி பெல்லா. நிக்கி பெல்லா வந்து இந்த வருடம் உமன்ஸ் royel rumble இருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய கேள்விக்குறி தான். பட் ஆனால் டபிள்யூ வந்து நிக்கி பெல்லா கிட்ட ஒரு கான்ட்ராக்ட் போட்டு ராயல் ரம்பிளுக்கு வர வச்சு அவங்கள ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று ரசல்மேனியாவில் சாம்பியன்ஷிப்பாக மோத வைக்கலாம், ரியா வெர்சஸ் நிக்கி பெல்லா நடத்த வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில பேச்சுவார்த்தைகள், பிளான், திட்டம்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் இருக்குது. It not official, maybe இது நடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான் மெயினான ஆள், ஷார்லட் ஃப்ளேயர். ஷார்லட்டோடைய பேர் தான் டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு மென்ஷனிட் எப்படி சொல்ல ஒரு 90% இவங்க தான் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்படுறவங்க தான் ஷார்லட் ஃப்ளேயரு. ஷார்லட் ஃப்ளேயர் இந்த வருடம் royel rumble வெற்றி பெற்று உமன்ஸில் 2 தடவை royel rumble வெற்றி பெற்றவங்க அப்படிங்கிற பெருமையோட ரசல்மேனியாவில் டிஃபனி கேகன்ஸ் தான் மோதுவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இவங்களுடைய பேர் அதுக்கு அடுத்தது அடிப்படுது. இப்போ சொன்னவங்களில் ஒருத்தங்க கடைசியாக பியாங்கா பிளேயர், இவங்க பேரும் சேர்த்து இத்தனை பேரில் ஒருத்தங்க தான் இந்த வருஷம் உமன்ஸுக்கான ராயல் ரம்பிளை பங்கேற்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. இப்போ சொன்னதெல்லாம் யாருக்கு நீங்கள் மெஜாரிட்டியாக ஓட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கவுண்ட் பண்ணுங்கள். இப்போ மென் டிவிஷனுக்கு போகலாம். மென் டிவிஷனை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க பேர் இருக்கிறாங்க. பர்சன்டேஜ் படி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு drew McIntyre என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வருஷம் நான் வந்து கண்டிப்பாக வின் பண்ணி ஒரு ஹெவிவெயிட் சாம்பியனாகவும் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாகவும் ஆவேன்னு. ஆக்சுவலி போன வருஷமே அவர் எலிமினேஷன் சாம்பியன் வின் பண்ணி ரசல்மேனியாவில் சாம்பியன் வின் பண்ணிட்டாரு. இப்போ அதுக்கான டைம் கிடையாது. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு drew McIntyre இந்த வருடம் ரசல்மேனியாவுக்கு சாம்பியன்ஷிப்புக்காகலாம் மோதுற வாய்ப்பு இல்லை. இது ரொம்ப சான்ஸ் கம்மியான விஷயந்தான். சரி, அடுத்தது ஒரு மெயினான பிளேயரை பற்றி பார்க்கலாம். அவர் தான் Roman Reigns. சரி, Roman Reigns இந்த வருடம் royel rumble வெற்றி பெற வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இருக்குது.
Roman Reigns already சொல்லிட்டாரு, நான் இந்த வருடம் மென்ஸுக்கான royel rumble வெற்றி பெற்றால் நான் வந்து கண்டிப்பாக வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பாக மோதுவேன், அதுவும் இந்த வருடம் கோடி ரோட்ஸ் கிட்ட இருக்கிற டைட்டில் மீண்டும் என்கிட்ட கொண்டு வருவேன் அப்படின்னு. மேபி இது ஸ்டோரி ரிவெஞ்சிங்காக இருக்கும். போன வருஷம் எப்படி கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் டைட்டில் பிடுங்கினாரோ இந்த வருஷம் அகெயின் ரோமன் வந்து கோடிக்கிட்ட இருந்து டைட்டில் பிடுங்குற மாதிரி the story is repeated அப்படிங்கிற மாதிரி இருக்கும். மேபி Roman Reigns வந்து royel rumble வெற்றி பெற்று கோடி ரோட்ஸ் கூட தான் ரெசில்மேனியாவில் விளையாடணும் அப்படின்னா அது நடக்க சான்ஸ் இருக்குது. இது வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது Roman Reigns பக்கம். அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜான்சீனா. ஜான்சனா தான் கெரியரில் ஒன்றே ஒன்று சொல்லிட்டாரு, ரொம்ப எமோஷனல் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் இது வரைக்கும் 17 டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆகலை, அதுக்கான வழியும் இல்லை, என்னுடைய லாஸ்ட் சான்ஸ் தான் இந்த royel rumble, இது என்னுடைய லாஸ்ட் இயர் royel rumble, இதில் நான் பங்கேற்று நான் வந்து வின் பண்ணி யூனிவர்சல் சாம்பியனாவோ அல்லது ஹெவி வெயிட் சாம்பியனாவோ ஆகி 17 டைம் வேர்ல்ட் சாம்பியனாவே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் மற்றும் கொஞ்சம் பரிதாபம் இருக்குது. ஸோ இவர் தான் வின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்கன்னா அதில் கண்டிப்பாக நான் இவரோட பேரும் சொல்லுவேன். சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது ஜான்சனா. மேபி ஜான்சனா விட்டால் எலிமினேஷன் சேம்பர் கூட வின் பண்ணலாம், ஆனால் ராயல் ரம்பவும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு பெரிய பேராக அடிபடுதுன்னா இவரோட பேரும் அடிபடுது. இவருக்கும் சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது செத் ஃப்ரீக்கிங் ரோலன்ஸ். செத் ரோலன்ஸை பொறுத்த வரைக்கும் நான் இந்த லிஸ்ட்டில் சேர்க்கலை. ஆனால் seth Rollins வந்து இந்த வாரம் நடந்த ரால சொன்ன ப்ரோமோ தான் எனக்கு மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்குது. இந்த வருஷம் நான் கண்டிப்பாக வந்து ரசல்மனியால் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுவேன், அதுவும் குந்தரை எதிர்த்து மோதுவேன்னு சொல்லிட்டு இருக்காரு. ஒருவேளை குந்தருக்கும் செத் ரோலன்ஸுக்கும் ஃபியூடு நல்லா இருக்குது, மேட்ச் வைக்கணும்னு நினச்சாங்கன்னா செத் ரோலன்ஸை கூட இந்த வருடம் மென்ஸுக்கான royel rumble வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷம் மென்ஸுக்கான royel rumble வெற்றி பெற்றார்னா டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ரசல்மனியால் குந்தருக்கு அகேன்ஸ்டாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுற வாய்ப்பு இருக்குது. அதனால் சொல்கிறேன், குந்தர் வெர்சஸ் ஒருவேளை seth Rollins நடக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா செத் ரோலன்ஸும் இந்த வருஷம் மென்ஸுக்கான royel rumble வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ராயல் ரம்பிளில் இன்னும் ஒரு சில ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ராண்டி ஆர்டன் பேரையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ராண்டி ஆர்டன் இந்த வருடம் ராயல் ரம்புக்கு ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது, 50% இல்லை. மேபி அவர் ராயல் ரம்புக்கு என்டரும் ஆகலாம் அல்லது கெவின் ஓவன்ஸோட மேட்சுக்கும் என்டர் ஆகலாம். இந்த மாதிரி ரெண்டு விதமான நியூஸஸ் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனோட ரிட்டர்ன் இருக்குது. கண்டிப்பாக ஒருவேளை இந்த வருடம் மென்ஸுக்கான ராயல் ரம்பில் நம்ம ராண்டி ஆர்டன் இருந்தாருன்னா அவரும் வெற்றி பெற்றதுக்கு தான் முயற்சி பண்ணுவார். இதுவும் ஒரு ட்ரீம் மேட்ச் பாக்கி இருக்குது, ராண்டி ஆர்டன் வெர்சஸ் கோடி ரோட்ஸுக்குள்ளே யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச். அப்படி நடந்ததுன்னா கண்டிப்பாக ராண்டி ஆர்டன் ஒரு ஹீல் கேரக்டராக வந்து கோடி ரோட்ஸை துவச்சி எடுக்கிற தருணம்லாம் ஏற்படும். பட் நான் அதை டபுள் ரசல்மேனியாவில் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரசல்மேனியாக்கு அப்புறமா ரோட் டு ஸ்டோரி, அதாவது ரசல்மேனியாக்கு அப்புறமா ஸ்டோரி கொண்டு போகணும்ல, அந்த நேரத்தில் மேபி எனக்கு தெரிஞ்சு ராண்டி ஆர்டனை ஒரு ஹீல்டன் ஆக்கி எப்படி ப்ராக் லெஸ்னர் ஆக்குறாங்க அதே மாதிரி இவர் ஒரு ஹீல்டன் ஆக்கி அதுக்கு அடுத்த கட்டமாக அவர் வந்து மோதலுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போதைக்கு ராண்டி ஆர்டன் ரிட்டன் ஆகி சாம்பியன்ஷிப்பையோ அல்லது royal rumble வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. அவர் கெவின் ஓவன்ஸ் கூட தான் ஃபியூட் போவார். அதனால் இப்போதைக்கு அவர் சாம்பியன்ஷிப் பக்கம் போக மாட்டார், royel rumble பக்கம் போக மாட்டாருன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெஸ்ட் இந்த வேர்ல்டு அப்படின்னு சொல்ல அழைக்கப்படுற சிஎம் பங்கு. சிஎம் பங்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் போன வருஷமே ராயல் ரம்பில் பங்கேற்க வேண்டியது, அதில் வந்து பங்கேற்றேன். ஆனால் கடைசியில் வந்து என்ன கோடி வந்து எலிமினேட் பண்ணிட்டான், என் வின் பண்ணி கடைசியில் அவன் வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன் ஆகிட்டான். ஸோ ஒருவேளை நான் அந்த royel rumble வெற்றி பெற்றிருந்தால் என் கெரியரே மாறி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் சொன்னார். ஸோ சிஎம் பங்க் எமோஷ்னலி பேசுறது மட்டும் இல்லாமல் வீக்லி வீக்லி இதை தான் அழுத்தி அழுத்தி பேசுகிறாரு. நான் தான் royel rumble வின் பண்ணுவேன், யூனிவர்சல் சாம்பியனாவே அல்லது வேர்ல்டு சாம்பியனாவேன். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட்டில் கூட அவர் டேரக்ட்லி சொல்லிட்டார், நான் இந்த வருஷம் royel rumble வெற்றி பெற்று கோடி உனக்கு அகேன்ஸ்டாகவும் மோத வாய்ப்பு இருக்குது, அந்த யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ஏன் பக்கம் கொண்டு வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிஎம் பங்க் தான் டாப் 1 பிளேஸில் இருக்கார். சிஎம் பங்க் தான் இந்த வருஷம் மென்ஸுக்கான royel rumble வெற்றி பெறுவா அப்படிங்கிறதுல முதல் இடத்துல இருக்கார். ரெண்டாவது இடத்துல ரோமன், மூணாவது இடத்துல தான் நம்ம ஜான்சினா இருக்காரு. இந்த 3 பேரில் ஒருத்தர் தான் வந்து அதிகபட்சமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுறாங்க. நீங்கள் யாருக்கு சப்போர்ட்டிங் பண்ணுறீங்க? Is a tribal chief Roman ரெயின்ஸுக்கா அல்லது செத் ஃப்ரீக்கிங் ராலன்ஸ்க்கா அல்லது நீங்கள் வந்து சிஎம் பங்குக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் உமன்ஸுக்கான royel rumble அப்படிங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்க போது, யார் வின் பண்ண போகிறா யார் தோக்க போகிறா அப்படிங்கிற ஒரு பெருத்த எதிர்பார்ப்போல தான் இந்த வருஷம் royel rumble இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த மேட்ச்சில் அதிக ஹைப்னஸாக Roman Reigns and CM Punk இவங்க 2 பேரோட பேரை சொல்கிறேன். 2 பேரில் ஒருத்தர் வெற்றி பெறுவான்னு. நீங்கள் யாரை நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அனதன் காய்ஸ், அடுத்து ஒரு நல்லதோ ரெஸ்லிங் செய்தியில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ thanks for வாட்சிங். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். கர்மா is always boomerang நண்பா.